புக்கு போய் வாங்குறது பெண்களுக்கு சொல்கிறேன் வாங்குங்கள் வாசியுங்கள் புத்தகங்கள் வாசிக்க தெரிந்த பெண்களை பார்த்து அவர்களை ஏமாற்ற இந்த உலகம் அச்சப்படுகிறது இத கையில வச்சு சுத்தாதீங்க சின்ன பெண்கள் சொல்ற உண்மையாவே நீ ரொம்ப ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த நினைக்கிறாரு தள்ளி நிற்பான் ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் நமக்கு நாமே சில விஷயங்களை நன்றாக பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன் தலைமை குணம் என்பது மற்றவர்களுக்கு வழிகாட்டுகின்ற நமக்கு நாமே வழிகாட்டி கொள்ளுகின்ற வித்தை எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா அம்பிகான் பேர் அவளுக்கு புனேல இருக்க பிரபஞ்சா கல்யாணம் பண்ணிட்டு வந்தா ஒரு கான்ஸ்டபிள பார்த்தா புருஷன் நல்ல டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு போறான் வரான் நானும் போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணவான்னு கேட்டா புருஷன் என்ன செஞ்சாரு சரி படிச்சுக்கோ வீட்லயே உட்காந்து படிச்சாங்க எங்க பன்னெண்டு வருஷத்துல டிஎஸ்பிங்க அம்பிகா ஃபர்ஸ்ட் சொல்யூட் யார்கிட்ட வாங்க நான் தெரியுமா போஸ்டிங்க கரெக்டா அங்க போட்டு புருஷன் இருக்கிறார் போலீஸ் ஸ்டேஷனா போய் உக்காந்து அந்த கான்ஸ்டேபிள் கிட்ட இருந்தா சல்யூட் வாங்குச்சு அந்த அம்மா வரலாறு வேற்றுமை தெரிந்த நாள் பால் உள்ளும் கீழ்பால் ஒருவன் கற்கின் மேல்பால் பால் ஒருவன் அவன் கண் படுமே அதனால் கற்க வேண்டும் உங்களுக்கு லீடர்ஷிப் வேணும்னா படிச்சிருங்க நான் என்ன பார்த்து சொல்றாங்க என்னுடைய பேச்சை கேட்டு சொல்றாங்க உங்களுடைய பார்த்துட்டு தான் நான் தூங்குவேன் நானும் பத்து வருஷமா என்க்குள்ள பொங்கிட்டு இருக்கு இந்த கேள்வி யாரை பாருங்க மேடம் உங்க பேச்சை கேட்காம நான் தூங்குறதே இல்லை மேடம் நான் போய் என் கண்ணாடி முன்னால நின்று கேட்டேன் இந்த கேள்வி ஏன் சுல்தானா தூங்க வைக்கவா பேசுற கொஞ்சம் நினைச்சுப்பா எவ்வளவு வலிக்கும் எனக்கு ஏன் இப்படி சொல்றாங்கன்னு சான்யோன்னு ஒரு பொண்ணுங்க துபாயில இருக்கா போட்டாங்க ஒரு மெசேஜ் அப்போதான் கண் திறந்தது அவ சொல்றா இங்கிலீஷ் பர்வீன் சுல்தானா பில்ஸ் நீயுமா உன்னுடைய பேச்செல்லாம் வந்து தூக்க மாத்திர தெரியுமா உனக்கு ஏன் அப்படி சொல்ற இல்ல என்ன இந்த உலகம் போட்டு கசக்குது என்ன காரி துப்புது எனக்கு எனக்கு ஒரு யோகியதும் இல்லைன்னு சொல்லுது எவ்வளவு செஞ்சாலும் என்ன நாசம் பண்ணி நான் தூங்காம மன என்னடா வாழ்க்கை படுக்கும்போது நீ வர ஏ பெண்ணே இந்த உலகம் அழகானது நீ அறிவானவள் உன்னால்தான் இந்த உலகம் இயங்குகிறது நாளை சூரியன் கூட உனக்காகத்தான் காத்திருக்கிறது விடிவதற்காக நீயும் ஆழமாக உறங்கு உன் திறமைகளோடு எழு நாளை சந்திக்கலாம் காலையில் சந்திக்கலாம் இப்பொழுது உறங்கு என்று நீ என்னை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறாய் எழுச்சியுடன் நான் எழுகிறேன் உன்னுடைய பேச்சு தூக்க மாத்திரை தானே அதுக்காக தானே கேட்கிறோம் நீ முடிவு செய்தால் தான் நீ தாழ்கிறாய் நீ முடிவு செய்தால் நீ வெல்கிறாய் கணவன் வந்து ரொம்ப பிரச்சனையில இருக்கிறாங்க ரொம்ப பிரச்சனை பண்றாங்க ஒரு அம்மா டார்ச்சரான ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி அது சொல்லுது டார்ச்சர் பண்ண வேண்டியது அவர் வேலை அதுல பாதிக்கப்படாம இருக்கிறதுங்கிறது என் சாய்ஸ் நான் பாதிக்கப்படுறது இல்லை என் வேலையை நான் செஞ்சிடுறேன் நான் ஏன் பாதிக்கப்படணும் நான் சத்தியத்தில் நிற்கின்ற பொழுது நான் ஏன் வருத்தப்பட வேண்டும் சில பேர் நம்மள வருத்தப்பட வைக்காம தூங்க மாட்டாங்கன்னா நடிச்சுக்கலாம் வருத்தப்படுற மாதிரி ஆனால் உண்மையில் அப்படி இருக்கக்கூடாது நமக்கான வாழ்க்கை ஒரு முறைதான் நமக்கு சாத்தியமாகிறது